வணக்கம். பாரியூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலுக்கு வந்தோம். சிறப்பான முறையில் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே பிரகாரத்தெல்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அருமையான தரிசனம். நல்லா அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அற்புத தரிசனம். முதல் முறையாக கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பல முறை வந்தாலும் பாரியூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலுக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கோம். வந்து சிறப்பாக சாமியை கும்பிட்டாச்சு. நல்லா கல் மண்டபம் கோயில், அதே போல் உள்ளே அது ஒரு வித்தியாசமான கருங்கல்லாக இருந்தது. உள்ளேயும் நல்லா கும்பிட்டாச்சு சாமியை. பிரகாரத்தை சுற்றி வர்ற இதுலேயும் ஏகப்பட்ட பரிவார தெய்வங்கள், கோயில்கள், சப்த கன்னிமார்கள், விநாயகர், இன்னும் வாராகியம்மன்னு நிறையா தெய்வங்கள் இருந்தது. இயற்கை எழிலோடு கலந்த ஒரு அற்புத ஸ்தலம். பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு ஆறு, சின்ன ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. நல்லா சரியான வேகமாக தண்ணி போகுது. ஆமாம், இங்கே அரசடி விநாயகர் வீற்றிருக்கிறார். ஆமாம், கொண்டத்து காளியம்மன் அப்படின்னாலே அந்த குண்டம் இறங்குதல் ரொம்ப ஃபேமஸ்ஸு. குண்டத்தில் எப்போவுமே பக்தர்கள் வந்து இந்த உப்பு வந்து வேண்டிக்கிட்டு போட்டு விட்டு போவாங்க போல். நேராக இதில் முன்னாடி தெரியுற கோபுரம் பார்த்திங்கன்னா, இது வந்து நாங்கள் இப்போ கோயிலுக்கு முன்னாடி நிற்கோம். ஆனால் கோயிலுக்கு முன்னால் வந்து இங்கே இந்த ஆறு ஓடுறதுனாலயா என்னன்னு தெரியல, பக்தர்கள் வந்து பின்னாடி இருந்து அந்த மாதிரி தான் இருக்குது. வந்து அப்படி சுற்றி வந்து முன்னாடி வந்து உள்ளே போய் சாமியை கும்பிடணும். அப்படி வந்ததுமே நேராக அம்பாள் தரிசனம் கிடச்சிரும். மற்ற சில கோயில்கள்லாம் கொஞ்சம் தூரமாக இருந்த மாதிரி இருக்கும், அல்ட்டா கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு போன மாதிரி இருக்கும் இல்லையா. ஒருவேளை திருவிழா நாட்களில் எங்கேயுமே அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு போகிற மாதிரி லைன் வரிசைகள் இருக்குமான்னு தெரியல. இன்றைக்கி நாங்கள் வந்தோம். வந்து நேராக அப்படி கொடிமர தரிசனம் செஞ்சுட்டு வெளி நின்று ஜம்முன்னு சாமியை கும்பிட்டோம். அதுக்கப்புறம் கூட்டமும் ஆட்கள் கம்மிங்கிறனால நேராக உள்ளே போய் நின்று சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. இதுதான் கோயிலினுடைய முகப்பு தோற்றம். நுழைவாயிலேயே நீலி நீலகண்டின்னு சொல்லி காவல் காவல் தெய்வங்கள் நிற்கிறாங்க.
Danny, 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 Danny,
இங்கே பலிபீடம், சிம்ம வாகனம், கொடிமரம். இதுதான் கொண்டத்து காளியம்மனுடைய அந்த பூக்குழி குண்டம்.
Danny, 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 Danny.
குண்டம் இறங்குறது எப்போவுமே உப்பு குமிச்சு போட்டிருக்காங்க.
Epu, epu,
உப்பு உப்பு
epu.
உப்பு
And on.
வேண்டாம். நடை திருக்காப்பிடுதல். எது மனுஷா?
ஆமாம், அங்கேருந்து இங்கே அது தெரில சரியா. மார்கழி கடைசி வியாழன் ஏ வருஷம் வருஷம். அது போக வேறு திருவிழாக்கள்
அந்த ஆடி உற்சவம் நடக்குங்க, நவராத்திரி
ஆடி உற்சவம், நவராத்திரி. சரி சரி. தசரா, அதான் நம்ம பக்கம் தசராம்போம். ஆ சரி சரி, எல்லாமே சரி சரி.
எல்லாமே நடக்கும்.
போம்மா போம்மா மகிழ்.